தனுசு ராசி நபர்களுக்கு 2025 பிப்ரவரி மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். தனுசு ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாசத்துல ராசிக்கு பகை கிரகம், ராசியின் அதிபதியான குருவின் குணத்திற்கு சற்று மாறுபாடான குணங்களை கொண்ட சுபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 4ஆம் இடத்தில், தனுசுலேருந்து என்னங்கன்னா தனுசு 1, மகரம் 2, கும்பம் 3, மீனம் 4. மீனம் உங்களுடைய மறு ராசி அப்படின்னு வச்சுக்கிங்க. அந்த மீன ராசி 4ஆம் இடத்துல பெயர்ச்சி. சுக்கிரன் பெயர்ச்சி மட்டும் இல்லாமல் குருவுடன் பரிவர்த்தனை. அப்போ 4 மற்றும் 6, 4 6 பரிவர்த்தனை. இந்த சுக்கிரன் பெயர்ச்சி, இந்த பரிவர்த்தனைக்கான பலன், இதனை தனுசுல பூராட நட்சத்திர நபர்கள் நல்லாவே உணரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். அதற்கு அடுத்ததுதான் உத்திராடம் மூலம்லாம். காரணம் பூராடம் சுக்கிரனுடைய சாரம் இல்லையா, அந்த கணக்கு. பூராட நட்சத்திர நபர்கள் சில விஷயங்களை உணர்வீங்க, நல்ல நல்ல விஷயங்களை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். புதன் இந்த மாசத்தை பொறுத்தவரை 7 மற்றும் 10 கூடிய புதன் ஒரு பலகீனமான அமைப்பில் இருக்கு. சூரியன் ஒன்றும் சரியில்லாத ஒரு சூழ்நிலை தான். செவ்வாய் சற்று வக்கர அமைப்புகள் குறைய ஆரம்பித்து கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி போகுது. ஆக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 4 6 இதுவே உங்களுக்கு மேஜராக இருக்கும். அப்போ 4 6 இதனை பேஸ் பண்ண பலன் என்னன்னா, 4ஆம் இடம் சொத்து சுகத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம், ரிலாக்ஸேஷனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம், சுகமாக இருப்பது, அதிகமாக கஷ்டப்படாமல் இருப்பது, அலட்டி கொள்ளாமல் இருப்பது. ஒரு விஷயத்தை வாங்கினா கூட ஒருத்தன்ட்ட பணத்தை கொடுத்து நீ போய் வாங்கிட்டு வா, உனக்கு வேணா 2 ரூபா சேர்த்து எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி, பக்கத்தில் கூட இருக்கும், போக மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் தன்மையை குறிக்கக்கூடியது 4. உயர்கல்வி, அம்மாவுடைய விஷயங்கள், வாகன அமைப்பு, குறிப்பாக வாகன அமைப்பு, கடல் சார்ந்த விஷயங்கள், சொகுசு தன்மையான விஷயங்கள், நம்ம லக்ஸரியாக ஒரு விஷயத்தை பயன்படுத்தக்கூடியது, வீட்டு உபயோகப் பொருட்கள், பர்னிச்சர் ஐட்டம், மெத்தை, அந்த மாதிரி சுக்கிரனோட விஷயங்கள் நிறையா இருக்குது. வீடு, வீடு, மாடி வீடு, அப்பார்ட்மெண்ட்டு, வாடகை வீட்டிலேயே மாடி வாடகை வீடு, வீடு மாறுதல், இந்த மாதிரிலாம் நிறைய விஷயத்தை கொண்டு வரலாம். ஸோ இந்த பரிவர்த்தனை மூலியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா, முதன்மையாக இந்த வாடகை வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு அது உங்களுக்கு கிளியர் ஆகும். இன்னும் மாறுவீங்க, இல்லை வீட்டு ஓனரோட அட்ஜஸ்டபிள் போகும், இல்லைன்னா சில விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஏதோ அதில் உள்ள கொஞ்சம் சங்கட பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகி வாடகை சம்மந்தப்பட்ட வீட்டு வாடகை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டு வாடகைன்னு மட்டும் இல்லை, வாடகை வீடுன்னு மட்டும் இல்லை, வாடகை கடை வச்சுருப்பாங்க, வாடகைக்கு விட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஸோ ஒரு வீட்டை வைத்து ஒரு வருமானம் ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதத்தில் சில ரிலீஃப் கிடைக்கும். தன் வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு பொழப்புக்காக வருமானத்துக்காக பணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கும் உள்ள பிரச்சனைகள்லாம் கிளியர் ஆகும். ஸோ சொத்துக்களில் ஃபஸ்ட்டு வாடகை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள் கிளியர் ஆகுது. அடுத்தது புதிதாக ஒரு இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, இல்லைன்னா பேஸ்மெண்ட்டை வரைக்கும் வீடு இருக்கும், மேலே எந்திரிக்காமல் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாடி வீடு, இருக்கிற வீட்டு மேலேயே மாடி கட்டிக்கலாம், மாடி போடலாம், மாடி வீடு செய்யலாம் அப்படிங்கிறது. கீழ் போர்ஷன்லேருந்து மேல் போர்ஷன் போவது, இந்த மாதிரியான அடுத்த கட்ட லக்ஸரியான சூழ்நிலைகள் அதெல்லாம் இந்த மாதத்தில் சுக்கிரன் கொடுக்கறதுக்கு வழிவகை உண்டு. இது எல்லா தனுசு ராசிக்கும் பொருந்துமான்னா, இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க, இதுக்காக போராடிட்டு இருக்கவங்க, இதுக்காக பணம் பார்த்துட்டு இருக்கிறவங்க, இதுக்காக ஒரு லோன் போட்டிருக்கிறவங்க, இவங்களுக்கு இது முதன்மையாக பொருந்தும் இல்லையா? எல்லாருமே இப்போ வீடு கட்ட போகிறாங்க தனுசு ராசி நபர்கள். ஜோசியத்தை இப்படி தான் தப்பாக புரிஞ்சுக்கிறது. தனுசு ராசி எல்லாரும் வீடு கட்ட போகிறான்னு சொல்லிட்டாரு ஜோசியர், அப்படி எடுத்துக்கிறது. யாருக்கு தேவையோ அந்த தேவைகள் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் வசதிகள் இருந்துச்சுன்னா அது இந்த நேரம் கிளிக் ஆகும், அவ்வளோதான். அதை நீங்கள் பயன்படுத்தி முன்னேறலாம். அடுத்து உயர்கல்வியில் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குன்னா உயர்கல்வி விஷயங்கள்லாம் தடை நிவர்த்தி. ஒரு சில நபர்கள் கடல் தாண்டி போய் படிக்க முடியாமல் இருப்பாங்க, விசா கிடைக்காது, பணம் கிடைக்காது, லோன் போட்டிருப்பாங்க, கடன் வராமல் இருக்கும், லோன் வராமல் இருக்கும். அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்க வந்துடும். அதன் மூலியமாக படிக்க கண்டினியூ ஆகிறது, படித்து முடிச்சுட்டு இங்கே வர்றது, இந்த மாதிரி விஷயங்களும் உண்டு.
ஆக உயர்கல்வியில் ஒரு நல்ல விஷயங்கள். அடுத்து 4 6 பரிவர்த்தனையாக இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுசு ராசி நபர்கள் கொஞ்சம் பெருவாரியாகவே எடுத்துக்கலாம். கொஞ்சம் சொகுசு விஷயத்துக்கு ஆசைப்படக்கூடியவர்கள். கொஞ்சம் அப்படியே உடம்பு வளையாக கொஞ்சம் நோகாமல், ஏன்னா மூளை இருக்கும் இல்லையா, அந்த மூளையை வச்சே பிழைக்கக்கூடியவங்க. அதனால் பாடி ஸ்டெயினுக்கெல்லாம் அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க. நான் எதுக்கு ஆசைப்படணும், எனக்கு தான் மூளை இருக்குது, நான் உட்காந்த இடத்துல எல்லாத்தையும் டார்கெட்டாக அச்சீவ் பண்ணுவேன், அந்த கேட்டகரியில் இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் சொகுசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த மாதத்தில் சேகரிச்சுப்பீங்க. உங்களோட உடல் உழைப்பை குறைக்கக்கூடிய வகையில் என்னென்ன டூல்ஸ் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை வந்து சுக்கிரன் கொடுக்கும். அந்த மாதிரி என்னென்ன பொருளை வேணாலும் வாங்கி போட்டுருவீங்க. ஒரு நல்ல வீட்டுக்கு தேவையான ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சுக்கிரனோட விஷயங்கள். அடுத்தது வாகன அமைப்பு. கண்டிப்பாக புதிய வாகன அமைப்புகள் முதன்மையாக அமையும். பழசை கொடுத்துட்டு புதுசு வாங்குவது, இல்லைன்னா பழசை சில பேர் விற்க மாட்டாங்க, அதை புதுசாக எப்படியாச்சும் பண்ணிடலாம் அப்படிங்கிற அது மாதிரி. ஆக வாகன அமைப்புகளில் புதிது அப்படிங்கிறத கிடைக்க வருது, அதை பயன்படுத்திக்கலாம். அம்மாவுடைய விஷயங்கள் உயிர்காரகத்துவத்தில் பிரச்சனை. 6 நாளும் பரிவர்த்தனை இல்லையா, அம்மா சில விஷயத்துக்கு இந்த மாதத்தில் ஒத்துக்க மாட்டாங்க. ஏதாச்சும் அம்மா சைடு நீங்கள் போய், இல்லை அம்மா டாமினேஷனில் ஏதாச்சும் செய்யணும், அம்மா மையப்படுத்தி ஏதாவது செய்யணும், இல்லை அவங்க தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய விருப்பத்திற்கு அவர்கள் முழுமையாக அம்மா சைடில் ஒத்துக்க மாட்டாங்க. அம்மா வழியில் பிரச்சனைகள் உண்டு. கடன் பிரச்சனைகள் எப்படி? ஏற்கனவே உள்ள கடனை அடைக்கிறீங்களோ இல்லையோ, புதிதாக கடன் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா உண்டு. நீங்களே வேண்டாம்னா கூட அந்த மாதத்தில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த ஒரு கடனை ஒன்று வச்சுக்க, இப்போதைக்கு வச்சுக்கிட்டா தான் வாங்கினா தான் உண்டு, வாங்கி கடனில் ஒன்று வாங்கி போடு, இஎம்ஐயில் ஒன்று வாங்கி போடு, உனக்கு என்ன வேணும் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி வாலண்டரியாக பாக்கெட்டில் கொண்டாந்து ஒரு அமௌண்ட்டை திணிச்சிட்டு போயிடுவாங்க. நல்லதா கெட்டதா பிறகு பார்த்துக்கலாம், நான் என்ன இப்போ கேட்க போகிறேன், உனக்கு வேணுங்கிறத பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி, தெரிஞ்ச இடமோ தெரியாத இடமோ. ஸோ கடன் விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் புதிதாக ஒன்று வரும். பழைய கடன் அப்படியே போயிட்டு இருக்கும், அது ஒரு பிரச்சனை இல்லை. புதிதாக கடன் ப்ராப்ளங்கள், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், கடனை வச்சு சில விஷயத்தை சாதிக்கிறது செய்யறது, இந்த மாதிரிலாம் தனுசு ராசிக்கு உண்டு. அடுத்ததாக புதன் பலகீன அமைப்பாக இருக்கிறதுனால ஒரு சில நபர்கள் ஆசை அதிகமாகி உங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்துடக்கூடாது. எங்கேயாச்சும் போய் பணத்தை கணத்தை பெருசாக ஆசைப்பட்டு எங்கேயாச்சும் விட்டுட்டு வந்து ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் போய் எங்கேயாச்சும் இழந்துடாதீங்க. புதன் வீக். வாழ்வாதாரத்தை உங்களுக்கு இது வந்து ஒரு சில நபர்களுக்கு அப்படி எடுத்துக்கங்க. ஆசை அதிகமாகி உங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்துடாதீங்க.
இதுதான் மேஜராக உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பலன். பலரும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நபர்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சம்பள வேலையை திடப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகிறது. ஒன்று அதில் ஸ்டாண்டர்டாக மாறுவது, ஸ்டாண்டர்டாக நிற்கிறது. சம்பள வேலையில் இந்த ஸ்டாண்டர்டு நிற்கிறது. உங்களுக்கு வேலையெல்லாம் விடக்கூடாது, மாற்றி மாற்றி போகக்கூடாது, இந்த வேலையை அப்படியே கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்டர்ட். இல்லை ஒரு வேலையை மொத்தமாக முடிச்சுட்டு உங்களுக்கு அந்த வேலைக்கே நான் வரலை அப்படிங்கிற மாதிரி. ஸோ சம்பள வேலையை ஒரு திடமான ஒரு சூழ்நிலைக்கு முடிவு செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். வேணும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன் வேண்டாங்கிற ஒரு முடிவுக்கு சில நபர்கள் வருவாங்கன்னா, அவங்களுக்கு இதை விட கூடுதலாக கொஞ்சம் உழைக்காத வருமானம், இல்லை உழைப்பு கம்மியாக இருந்து அதிகமான வருமானம் கிடைப்பது, இப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மாட்டோம். அப்போ இங்கே போட்டு வேலையை போட்டு கொண்டுகிட்டு இருப்பாங்க. அதனால் இந்த வேலையெல்லாம் எனக்கு இன்னும் தேவையில்லை அப்படின்னு கையை உதறி விட்டு போவாங்க. அந்த மாதிரி சொல்ல வரேன். ஸோ இந்த மாதிரி பலன்லாம் நடக்கும். எது உங்களுக்கு சௌகரியப்படுதோ அதை வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணிட்டு நல்லபடியாக லைஃப்பை வச்சுக்கலாம்.